இளைய தளபதி Vijay அவர்கள் வந்து கட்சி ஆரம்பித்தார். கட்சி ஆரம்பித்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஓரிரு மாதங்கள்லேயே வந்து கட்சி நிறுத்த போகிறதா வந்து முடிவெடுத்திருக்கார். நல்ல முடிவு. ஏன் அப்படின்னா வந்து இன்றைக்கி வந்து தமிழ் சினிமா வந்து மோசமான ஒரு நிலைமையில் இருக்கிற நிலையில் ரஜினி, கமல் கூட இன்னும் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதற்கு அடுத்த இடத்துல உள்ள Vijay, அஜித் ரெண்டு பேருமே வந்து படங்கள் எதுவுமே வந்து கொடுக்காத நிலையில் வந்து தமிழ் சினிமா வந்து பின்தங்கிய நிலையில் வந்து இருக்கிறதுனால தமிழ் சினிமாவை வந்து தூக்கி நிறுத்துறதுக்காக வந்து Vijay அவர்கள் வந்து களத்தில் இறங்கியிருக்கார். அவர் வந்து இப்போ தான் ஐம்பது வயசு ஆகுது. அவர் வந்து இன்னொரு பத்தாண்டு காலம் வந்து இன்னொரு பத்து படம் நடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து அரசியலை ஈடுபடலாம் அப்படின்னு நினச்சிருக்கார். இது என்னதான் இருந்தாலும் வந்து Vijay ரசிகர்களுக்கு வந்து ஒரு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய செய்தியாக இருந்தாலும் தமிழக மக்களுக்கு வந்து நிறைய ஏமாற்றங்கள் நிச்சயமாக இருக்கலாம். ஏன்னா Vijay வந்து அரசியலுக்கு வந்து நிறையா மாற்றங்களை உண்டு பண்ணுவார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றமாக.